அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்று நம்ம பண்ணதுலேயே ஒரு உருப்படியான காரியம் எதுனா வாத்தை பிடிச்சி அடைச்சி வச்சது தான். கரெக்டாக இன்னைக்கு நேற்று சாயங்காலம் வரைக்கும் முட்டை போடலை. ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் போட்டிருக்குமாட்டு தெரியுது. நான் போனப்போ பார்த்தேன், ஒரே ஒரு முட்டை போட்டுருந்துச்சு. இந்த பாரு, வந்துட்டான் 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 வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க டெரர் பாய்ஸ். ஏய் மோடி, ஓ முட்டை இருக்குன்னு நம்மளை துரத்துறாங்களா, இல்லை நேற்று இவங்களை அடைச்சி வச்சோன்னு துரத்துறானுங்களா? இவங்க ஏது? போடா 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 வெளில போடா. அவன் என்ன பண்ணுறான்னு தெரில. இந்த கிண்ணிக்குழி எங்கே இப்போ எதுவும் முட்டை போட்டுச்சா என்ன ஏதுன்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இதை ஒழுங்கா சாத்திடலாம். சிக்குவோமா நாங்கள்? போடி அம்மாடி அல்லா உக்காந்துருக்கா. ஆனால் இவன் இவள்கிட்ட தான் வந்து கிண்ணி கோழி ஏதோ முட்டை போட்டிருந்தாலும் போட்டிருப்பா. நான் சொன்னேன்ல, பாத்தியா கிண்ணி கோழிய எங்கே வந்து முட்டை போட்டு வச்சிருக்கான்னு. ஆ சரி, உக்காந்து உக்காந்து. இங்கே வாத்து முட்டை போட்டு வச்சிருக்கு. சரி, இது கூடயே இது வச்சிருவோம். அப்போ தான் கிண்ணி கோழி வந்து இதில் முட்டை போடும். அப்படியே வந்துட்டோம்னா இதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணணும். எங்கே நம்ம ஞானிகள்கிட்ட சொன்னோம்னா செய்கிறாங்களா? நம்ம தான் ஃப்ரீயாக இருக்கப்போ ஒரு நாள் உட்காந்து செய்யணும். ஆமாடி வரமா வெளில வந்துட்டோமா? வெளியே வந்ததும் எங்கே கோழி இருக்கானா? இப்போ பாருங்க, நம்ம கொத்தரக்கண்டியே வராங்க. அப்போ அப்படி தான் வந்தேன், வந்துட்டாங்க, அங்கே வந்துட்டாங்க. கோழி இருக்குது கொஞ்சம் கண்ணா, சவுண்டு மட்டும் கேட்குதே. இறங்குறதுக்கும் பயமாக இருக்குது, ஏன்னா இவன் நிற்கிறான். உள்ளார தான் இருக்குது. நம்ம போய் அப்படியே அந்த ஆட்டை பார்த்துட்டு வந்துடலாம்.
ஸோ நம்ம கத்திஜாவும் அலியும் கொண்டு வந்து இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா கீழே கொண்டு போய் விட்டுருந்தாங்க. அப்படியே பொறுமையாக எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டேன். குச்சி இந்த குச்சி இழுத்துருமான்னு பார்க்குறக்காண்டி கட்டி போட்டு வச்சுருக்கேன். இந்நேரம் வரைக்கும் ஃப்ரண்ட் ஃபார்வர்டில் போனது இப்போ பேக்வேர்டில் வருது, ரிட்டர்னே வருது. இது இழுத்துட்டு மேலே வந்துருமான்னு பார்த்தா இது என்ன பண்ணுறா, இப்போ இந்நேரம் வரைக்கும் இப்படியே ஏறினா மேலே கீழேருந்து இப்போன்றானா இப்படி கீழே வரா. அலிபாய் நல்லா மேயிறாப்புல. எல்லாம் இங்கே வந்து மேய்ஞ்சிட்ருக்காங்க. அவளும் இங்கே தான் இருக்கா. கோழி குஞ்சுங்க, கோழி குஞ்சு காணா அடிமுண்டியது. காலையில் கத்திக்கிட்டு கிடந்துச்சு. இருக்கு. அப்பா பயந்துட்டேன். எல்லாம் இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சரி மேயிட்டோம். எல்லாம் இங்கே பொந்துக்குள்ளே இருக்கானுங்க. கிளைமேட் அப்படியே மழை இருட்டிக்கிட்டு இருக்கு. போய் நம்ம ஆட்டை மட்டும் கூட்டிகிட்டு மேலே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாத்தையும் பொறுமையாக அடைச்சிக்கலாம். இந்த வாழைப்பழம் எப்போ தான் முத்தும், எப்போ நம்ம வாய்க்கு வயிற்றுக்கு வருமோன்னு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். முத்தவே மாட்டேங்குது. நம்ம கீழே போக ஆரம்பிச்சதும் மொதல் வேலையாக டாமி போயிட்டாரு. இங்கே ப்ரௌனி காணா இந்தா இங்கே வந்துட்டான் பாருங்களா. இல்லாட்டி இவன் தான் ஃபஸ்ட்டு வருவான் எப்பயும். இன்னைக்கு டாமி முந்திக்கிட்டு வந்துட்டான். ஸோ ஆ வரும் நேராக நம்ம அலிபாய் நிற்கிறாரு. அலிபாயா கத்திஜாவா? அலிபாயின்னு தான் நினைக்கிறேன். போயிட்டு கையோட கூட்டிகிட்டு வந்துடலாம். கூட்டிகிட்டு வந்து மேலே விட்டோன்னு மேலே கூட மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பானுங்க. அப்புறம் மழை வந்துச்சுன்னா கீழே இறங்க முடியாது. போ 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 போ. சித்திரை காட்டு காடு வேறு, அது ஒரு பக்கம் நின்று கத்திக்கிட்டு கிடக்குது. ஏம்மா அலிபாய் தான், அலிபாய் போகிறாரு. கத்திஜா எங்கே இருக்குன்னு தெரியலையே. கத்திஜா அம்மாவை காணாமே, அவளை எங்கே விட்டாங்க? ஸோ இது சிச்சா வீட்டில் இப்போ புதுசாக அடிச்சிருக்க ஆடு ஷெட்டு.
இன்னும் ஒர்க் முடியல, மேலே ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. இன்னும் சைடு ஃபுல்லாக கட்டணுன்னாங்க. கத்திஜா அங்கே மாட்டிக்கிச்சு. போய் அவுத்துட்டு வந்துடலாம். அவுத்துட்டு கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான் மேலே. நீ இங்கே ஏறி டங்கடா டக்கும். இப்போ ப்ரௌனி நம்ம கூட வந்தான்ல, வந்துட்டு நேராக போய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு செத்தனோட விளையாடுவான். விளையாண்டுட்டு இப்போ நம்ம மேலே போனோம்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் கூண்டில் விட்டு போட்டு அவன் மேலே வந்துடான். எவ்வளோ ஒரு அறிவு பார்த்தீங்களா அதுக்கு. எப்படி அது ஐடென்டிஃபை பண்ணுது பார்த்தீங்களா. அழகாக கூட்டிகிட்டு வந்து பாருங்க, கூட்டிகிட்டு வந்ததும் இங்கே ஒரு ஒன்று சுச்சா போகிறான். இல்லை இங்கே சுச்சா காக்காலாம் போட்டு கொஞ்ச நேரம் விளையாடுவான் அந்த குட்டிங்க கூட. விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் நம்ம இப்போ மேலே போயிட்டேன்னா அது ரெண்டையும் கொண்டு போய் விட்டு போட்டு வந்துடும். எவ்வளோ ஒரு இது பாருங்க அதுக்கு. ஆஷா அல்லா. ரெண்டு பேரும் நம்மளை ஒரு எனிமையாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்தால் கொத்தணுங்கிற ஒரு ஐடியாலேயே தான் சுற்றுறானுங்க. எப்படாவே வருவான், எப்படாவே நான் கொத்தலாம். ஐயா இன்னைக்கு செம்ம பார்த்தீங்களா. நம்ம வந்து விரட்டுறதுக்கு முன்னாடி புது கோழிங்க ரெண்டும் அழகாக உள்ளார வந்து உக்காந்துருச்சு. ஸோ அவன் நிற்கிற எதுக்கு முட்டை போடுறதுக்கு நிற்கிறாளா? தள்ளு போ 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 போ. கையில் குச்சியோட தான் இனிமேல்ட்டு உங்களையெல்லாம் டீல் பண்ணுண்டா. நான் இது என்ன பண்ணலான் இருக்கேன்னா, இங்கே இதை வந்து ஆல்ரெடி ரெண்டு டயர் போட்டிருக்கோம்ல, ரெண்டு டயரோட கொஞ்சம் ஹைட் ஏற்றி அடே டே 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 போங்கடி. ஒன்று இது துரத்தாமல் வேலையை பார்த்துருக்கணும். இன்னொரு டயர் போட்டு கொஞ்சம் ஹைட் ஏற்றிடலான்ட்டு. அப்பா ஹைட் ஏற்றி வச்சிடலான்ட்டு எல்லாம் ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக உள்ளார தானாக அவங்களாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் இந்த வெளியே நிற்கிறா. நாளைக்கு எது முட்டை போட்டாலும் போடுவான்னு நினைக்கிறேன். அவளையும் பிடிச்சி உள்ளார துரத்து விட்ற வேண்டியதான். எங்கே போ போங்க போங்க போங்க. இது கை இது முதல்ல சாத்தி வச்சுட்டு போயிடலாங்க. இல்லாட்டி இதை மறந்துடுறேன் தினைக்கும். அப்புறமேல்ட்டு லேட் ஆயிடுது. நான் பாரேன் எல்லாம் போட்டுட்டு அது முட்டை விட்ற ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். ஆ அது என்ன நடக்கக்கூட முடியல. ஆ போ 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 போ. அந்த இது எடுக்காம வந்துட்டேன். எதுனா டப்பு முன்ன வந்து ஒரே ஒரு கொட்டரா தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ ரெண்டு கொட்டராவாக போடுறோமா, அதனால் டப்பு வந்து எடுத்துகிட்டு போய் அதுலேயே போட்டு கொண்டு வந்துடுது. இவனுங்க வேறு நம்மளை விரட்டி விரட்டி குத்துறானுங்க அநியாயத்துக்கு. என்னடா பாவம் பண்ண உங்களை கறிக்கடையிலேருந்து காப்பாற்றிட்டு வந்ததுக்கு. ஆ இவன் மட்டும் இப்போ வெளில இருக்கா, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. இந்தாடி உள்ளே போகலையா நீ? உனக்கு என்ன ஸ்பெஷலா? போ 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 போ. நான் போய் இந்த ஆட்டை கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ தீனி வந்து ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டோம். கொஞ்சம் ஹைட்டாக வச்சுருக்கு. அலிபைக்கு நல்லா எட்டுது. இவ சாப்பிட்ட மாதிரி தெரில. இங்கே கோழிங்க தான் நல்லா சாப்பிடுது. இருக்கிறதுலே அதிகமாக சாப்பிட்றது யாருன்னா கோழிங்க மட்டும்தான். But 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 சாப்பிடு, நீ சாப்பிடு சாப்பிடுவா. எட்டலையா உனக்கு? எட்டலையா? அவ அவ பாருங்க, அங்கே போய் அவளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏய் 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 ஏய், ஐயோ ஐயோ, கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போச்சே. என்னன்னா இப்போ அலிபாய் நல்லா சாப்பிட்டுக்குது. கத்திஜாக்கு எட்டலையா என்னன்னு தெரியல. ஆனால் கத்திஜா நார்மலாக சாப்பிடவும் சாப்பிடாது. அலிபாய் தான் நல்லா சாப்பிடுவார். அவர் தான் தின்றுக்கிட்டு இருக்காரு. சரி, இவ வேற வெளில வந்துட்டா. முதல்ல இவ்வளோ பிடிச்சி உள்ள தோத்துவோம். போடி போடி போடி, இந்தடி போடி. மழை வேற வர மாதிரி இருக்கு. பா கூட சேர்ந்து இந்த கோழி வேற, கோழிங்க தான் அதிகமாக சாப்பிட்றது. போ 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 ஆ போ. அவங்க சாப்பிட்டு அவங்க சாப்பிட்டு முடிக்க விட்டு நீ சாப்பிடு, சரியா? எல்லா எல்லா கோழிங்களும் சாப்பிட்டு மாட்டேது. காலையில் பார்த்தா டப்பு காலியாக இருக்கும். அங்கே பாருங்க, அவங்க பாருங்க, அவன் மறுபடியும் மறுபடியும் போய் எப்படி வச்சாலும் அதுகிட்ட போய் இறங்க வேண்டியதான். சார் ஒழுங்கா நாளைக்கும் இதே மாதிரி இங்கேயே முட்டையை போடுறேன். எங்கேயாச்சும் வெளியே போய் முட்டையை போட்டு வச்சா சால்னா வாக்கிடுவேன். பாருங்களே இவளை. படி ஏ வெளில போயிடாதடி, வாடி உள்ள வாடி. ஏண்டி நீ சாப்பிடலையா? சாப்பிடுவா, நீ சாப்பிட்றி.
இந்தா கொடுத்து பார்ப்போம். கையில் எது கொடு சா கொடுத்தா சாப்பிடுதான்ட்டு. ஆ மோந்து தான் பார்க்குது, சாப்பிட மாட்டேன். அடி அவன் பாருங்க நல்லா சாப்பிட்றான். சரி சாப்பிட்டு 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 சாப்பிட்டு. ஐயோ அதுக்குள்ளார போடுறீங்களா? அதில் முட்டை இருக்குமேடி. சரி அது எடுக்கிறது தானே முட்டையை வெளியே போய் உக்காருங்க பத்திரமா.